வணக்கம் நேயர்களே. இன்றைக்கு பத்திரிகை உலகின் முடிசூடா மன்னன் டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனார் அவருடைய 12வது ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளில் நம்முடைய பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய மாநில அமைப்பு செயலாளர் டாக்டர் புழல் ஏ தருமராஜ் அவர்கள் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். சிவந்தி ஆதித்தனார் அவரை பற்றிய வாழ்க்கை முறைகளையும் அவர் தினத்தந்தியில் இன்று நம்பர் 1ஆக கொண்டு வந்ததற்கு அவர் எடுத்த முயற்சிகளையும் தமிழுக்காக அவர் ஆற்றிய பணிகளும் ஆன்மீகம், விளையாட்டு இப்படி பல துறைகளில் அவர் ஒரு பன்முக தலைவராக விளங்கியிருந்தார். அவருடைய நினைவுகளை கூறும் விதமாக இன்றைக்கு டாக்டர் புழல் ஏ தர்மராஜ் அவரிடம் பேச இருக்கிறோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் அண்ணாச்சி.
வணக்கம்.
நான் சொன்ன மாதிரி தான் அண்ணாச்சி, இன்னைக்கு டாக்டர் சிவந்தி ஆதித்தனாருடைய 12ஆம் ஆண்டு நினைவு நாள். இந்த நேரத்துல அவரை பற்றிய சில நினைவுகளை நீங்க உங்ககிட்ட இருந்து நாங்க கேட்கணும்னு ஆசைப்படுறோம். அது கொஞ்சம் சொல்லுங்க அண்ணாச்சி.
ஐயா டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் 1975ஆம் ஆண்டு முதல் ஐயா அவர்களை நாம் பார்த்து வருகிறோம். 1975இல் ஐயாவுக்கு அப்பொழுது ஒரு 35 வயசு இருக்கும் நான் அவரை சந்திக்கும் போது.
சரி
மாமா எம்பி கணக்கு நடார் முதல் சுயேட்சை எம்பியா இருந்தவங்க.
சரி,
அவங்க நம்ம நாங்குநேரி தொகுதி எம்எல்ஏவும் இருந்தாங்க.
ஓகே, சரி
என்னுடைய மாமா எம்பி கணபதி நடார்னு சொல்லி. 1972ல என்னுடைய தந்தையார் இறந்துட்டாங்க. நான் ஊர்ல கொஞ்சம் அப்படி இப்படி சுத்திட்டு இருந்தேன். கட்சி கிச்சி கொடி கிடின்னு கட்டிக்கிட்டு திரிவேன்.
சரி.
இதை பார்த்துட்டு எங்க அம்மா எங்க மாமா கணபதி நடார்ட்ட, இவனை எங்கேயாவது கொண்டு போய் சேருங்க ஆமா அப்படின்ட்டு, ஒத்த புள்ள தகப்ப இல்ல புள்ள என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்ன உடனே எம்பி கணக்கு நடாரு என்னை சன் பேப்பர் மில்ல வேலைக்கு சேர்க்கறதுக்கு கூட்டு வந்தார்.
இங்க இருந்தா கெட்டு போயிடுவான். ம் ம் சரி, சேரமாதேவியில.
பெரிய வரல சேர்மாதேவியில் பக்கத்துல, எங்களுக்கு பக்கம் தானே ஊரு.
சரி, ஆமா.
அப்போ நானே எங்க மாமா இன்னொரு நடேசன் ஆச்சுன்ட்டு ஆர்வத்தில் ஒரு நாங்கள் 3 பேரும் ஒரு அம்பாசிடர் காரில் வந்தோம். வந்திருந்தா அப்போ சின்ன அப்பதான் முத முத பார்க்குறோம்.
எங்க காயாமொழி இல்லையா?
பேப்பர் மில்ல, பேப்பர் சர்மாதேவி பேப்பர் மில்ல அப்பாயின்மெண்ட் வாங்கி தானே வராங்க.
அங்க சேரமாதேவியிலே பாக்குறீங்க. ஓ, அங்க.
ஐயா அங்கே வராரு அப்படின்னு தெரிஞ்சுதான் வராங்க, பார்க்க வரோம்.
சரி. ஓ, அதனால பார்க்க போறீங்க.
அங்கே ஐயா கெஸ்ட் ஹவுஸில் இருக்காங்க.
சரி
சன் பேப்பர் மில்ல ஒரு கெஸ்ட் ஹவுஸ் உண்டு. அந்த கெஸ்ட் ஹவுஸில் தான் ஐயா வந்தால் எப்பவும் இருப்பாங்க.
சரி
அதே மாதிரி எஸ்ஆர் ஆதித்தன் வந்தாலும் அங்கே தான் இருப்பார் அவங்க பெரியவர். அப்போ நான் முத முத என்னைய கொண்டு அங்க வேலைக்கு சேர்க்கறதுக்கு என்னைய கூட்டி போயிருக்காங்க.
சரி
எங்க மாமா எம்பி கணேடா இருக்கு, சிவந்தி ஆதித்தனார்லாம் ஒரு வகையில சொந்தக்காரங்க கூட, அது ஒரு பெரிய உறவு முறை.
சரி
அதனால இவங்களை போன உடனே எனக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்சிபிலிட்டி தான். என்னைய ஒன்றும் நிக்கலாம் வைக்கல.
சரி
மற்றவங்க எல்லாம் போனா நிற்பாங்களாம். இப்போ எங்கேருந்து என்னைய சொல்லி கூப்பிட்டு போனாங்க.
சரி.
ஐயாவை பார்த்த உடனே இப்படி இப்படி நிற்கணும், அந்த டேபிள்லாம் தொடக்கூடாது, இது மாதிரிலாம் எனக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா என்னை கூப்பிட்டு போனாங்க.
ஓ சரி. ஐயான்னு சொல்லணும்,
ஐயா சொல்லணும், இந்த டேபிள்லாம் பிடிச்சிட்டு பேசக்கூடாது அப்படின்னு நிறைய அறிவுரெல்லாம் சொல்லிட்டு போனாங்க.
இப்படி பேச.
ஆனா நான் போன ஆட்கள்ல இது பண்ண உடனேவே, நான் போன உடனேயே என்ன ஐயா என்னையும் சின்ன பையன் தானே என்னையும் உட்கார்ற அப்படின்ட்டாங்க.
சரி.
இதில் நானும் உட்காந்துட்டேன் எங்க அண்ணாச்சியோட. நான் உட்கார்ந்தாலும் ரொம்ப கூசிட்டு சின்ன பையன் இல்லையா உட்காந்து பார்த்தா சின்னையாவ 35 வயசு எனக்கு இன்னைக்கும் கண்ணுக்குள்ள நிக்காது. இளவரசர்னா அவர் தான் இளவரசர். நான் ஆமா, அவரை பார்த்துதான் நான் இளவரசர்கள்லாம் இப்படித்தான் இருந்திருப்பாங்க.
ஜெய்ஜாண்டிக்கா இருப்பார் அப்படின்னு ஒரு கற்பனை போயிட்டீங்க.
ஆமா, என் கற்பனை இன்னைக்கும் எனக்கு இளவரசர்னா சின்ன சிவந்தி ஆதித்தன் தான் என் கண்ணுக்கு வருவார்.
நல்லா ஜெய்ஜாண்டிக்கா இருப்பார்ல.
ஜெய்ஜாண்டிக்கான உயரம். அன்னைக்கும் அந்த white pant white shirt safari அதே ட்ரெஸ் தான்.
சரி
அவங்க ட்ரெஸ்ஸை கூட ஒரு நாள் மாத்தல.
சரி.
ஐயாவுடைய சட்ட காலர் ஒரே மாதிரி, பாக்கெட்டு ஒரே மாதிரி, ஐயாவுடைய கிருதா கடைசி வரைக்கும் ஐயாவுடைய கிருதா, அந்த கிருதா அந்த ஹேர் ஸ்டைல் எதையுமே அவர் அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் மாத்தல.
நீ எல்லாம் இருக்கும்.
அதுதான் 75ல நான் ஐயாவை பார்த்தேன்.
சரி
அதுக்கப்புறம் நம்ம பல முறை ஐயாவை சந்திச்சுக்கிறோம்.
சரி
96ல நான் எலெக்ஷன்ல நிற்கும் போது நம்ம அண்ணன் முருகனி ஐயாட்ட கூட்டு போனாப்புல ஐயாவை போய் சந்திச்சிருக்கிறோம்.
சரி. சிலம்பாதித்தனார் கலைக்கூடம்.
சிலம்பாயத்தின கலைக்கூடம் அதுல மூலமா அவரு கூட்டு போயிருக்காரு, சந்திச்சுக்கிறோம்.
சரி
இப்படி பல வகையில சந்திச்சிருந்தாலும் இறுதியா வந்து நம்ம பெருந்தலை மக்கள் கட்சி நம்ம கட்சி ஆரம்பிக்கிற அந்த காலத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஆமா, அதுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங் நாங்க போயிருந்தோம்.
சரி. 2011. சரி
அப்போ நாங்க எல்லாம் கேட்டோம், ஐயா எல்லா சாதிக்கும் ஒரு கட்சி இருக்கு, அப்ப நம்மளுக்கு நம்ம சாதிக்கு ஒரு கட்சி வேணும் ஐயா அப்படின்னு சொல்லி நாங்க பேசும்போது அன்னைக்கு ஐயா என்ன சொன்னாங்க தெரியுமா?
சரி
நமக்கு எதுக்கு கட்சி?
அப்படிங்கிற
ஆமா, நமக்கு எதுக்கு கட்சி? நம்ம தான் எந்த கட்சி எம்பி எம்எல்ஏ வந்தாலும் தான் அவங்கள நம்ம சேர்த்துக்கிறோமே, நமக்கு எதுக்கு தனி கட்சி அப்படின்னு ஒரு காலத்துல சொன்னவங்க அதே ஐயா தான் 2011க்கு நெருக்கத்துல நமக்கு ஒரு கட்சி வேணும்னு சொன்னாங்க. அதுதான் சிவந்தியார்.
அந்த மாற்றத்துக்கு காரணம் என்ன?
ஆமா, அது இடைப்பட்ட காலங்கள்ல அவங்க அனுபவிச்ச சில சிரமமான பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஓ, அரசு மூலமா சில சிரமங்கள்
ஆமா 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 ஆமா, ஐயாவுக்கு என்ன அப்ப அப்படி இல்லைன்னா ஐயாவால இது மாதிரி பேச முடியுமா? ஐயாவால இது மாதிரி பேச முடியுமா?
முடியாது.
அன்னைக்கு வேண்டாம் நமக்கு எதுக்கு கட்சின்னு தான் ஐயா சொன்னாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்துல இனி நமக்கு கட்சி அவசியம்னு ஐயா சொன்னாங்க.
இருக்கிற காலம்.
ஆமா, இது ரெண்டையும் பண்ணோம். இந்த 2011 இந்த கட்சி ஆரம்பிக்கிற கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இந்த விருதுநகர்ல பள்ளி குழந்தைகளுக்கு பரிசு கொடுக்குறாங்கல்ல, இப்ப கல்வி திருவிழா, இந்த திருவிழா சம்பந்தமா ஒரு கூட்டம் போட்டிருந்தாங்க ஐயா.
ஆமா. சரி
நாங்க எல்லாம் போயிருந்தோம். அப்ப அதுல நானும் இருக்கேன். ஆனா விக்ரமராஜா, பத்மநாபன், அண்ணாச்சி, என்ஆர் தனபாலன், அப்படியே முக்கிய ஆட்கள் எல்லாரும் இருக்காங்க.
சரி,
நான் என்ன அண்ணாச்சி என்ன டிவி இருந்ததுனால நானும் கூட இருக்கேன்.
கூட போயிருக்கீங்க.
அப்போ ஒவ்வொருத்தரையா ஒவ்வொரு ஆலோசனை சொல்ல சொல்றாங்க. நாங்க முன் வரிசையில ஒரு குரூப் இருக்காங்க, நாங்க பின் வரிசை. அப்ப ஆளாளுக்கா ஒரு ஆலோசனை சொல்றோம், இப்படி பண்ணா நல்லா இருக்கும் ஐயா, அந்த மாணவர்களுக்கு முதல் பரிசு 10,000 கொடுத்தா நல்லா இருக்கும், 5,000 கொடுத்தா நல்லா இருக்கும். அந்த மாணவர்களே வந்து தனியா வர முடியாது.
சரி,
சோ அப்போ அவங்களுடைய பேரண்ட்ஸ் ஒரு 2 பேர் வருவாங்க, அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு வசதி பண்ணி கொடுக்கணும்.
கூட
இப்படி எல்லாம் நாங்க ஒரு டிஸ்கசிங் பண்ணோம். எல்லாருமே பேசுனாங்க, நான் கூட பேசினேன். இப்படி அவருக்கு தெரியல உங்களுக்கு அவருடைய ஸ்டைல் அப்படின்னு பாரு, அந்த மாதிரி இருக்கும். நம்ம ஒரு ஆளு சின்ன ஆளுனாலும் நம்ம கருத்தையும் அவங்க கேட்பாங்க. அந்த மாதிரி ஆலோசனைன்னு வந்துட்டுனா கேட்பாங்க. அந்த மாதிரி அந்த கூட்டம் நம்ம சமீப காலத்துல ஐயாவோட கடைசியா நான் இன்னும் அப்படிதான் சொல்லணும், கடைசியா ஐயாவோட சந்திச்சு பார்த்த அந்த கூட்டங்கிறது வந்து அந்த அரங்கத்துல நடந்தது.
சரி சரி
சின்னையா கூட, சின்னையாவுடைய நடந்தா. அதுக்கப்புறம் தான் எங்களை எல்லாரையும் குறிஞ்சி ஹோட்டலுக்கு கூட்டு போயிட்டு எல்லாருக்குமே அப்போ பிரியாணி சாப்பாடு.
சரி,
இதுக்கு முன்னெல்லாம் நம்ம ஆபீஸுக்கு போனோம்னா ஐயா ஆபீஸ்ல அந்த மாதிரி எல்லாம் எதுவும் செய்ய மாட்டாங்க. ஒரு காஃபியா ஏதோ ஒண்ணு இருக்கும், அவ்வளவுதான். அதுக்கு இடையில ஒரு நிகழ்ச்சியில போகும்போது எல்லாருக்கும் சோன் பப்படி கொடுத்தாங்க ஐயா.
சரி,
ஆமா, அவங்கள பார்த்துட்டு பிறந்த நாளைக்கு வரும்போது சோன் பப்படி கொடுத்தாங்க. அப்ப அந்த நேரத்துலதான் ஒரு சின்ன இஷ்யூ வந்தது ஐயா கிட்ட. என்ன வந்ததுன்னா, நாங்க எங்க புழல் செங்குண்டம் பகுதியில நான் நாகராஜன் ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட் இருக்காரு.
LIC Nagaraj.
ஆமா, அவர் வந்து சிவந்தி நற்பணி மன்றத்துல இருக்காரு. இந்த ஐயா பேர்ல நாங்க இந்த மருத்துவ முகாம் அது இதுன்னு நடத்துவோம்.
சரி,
அப்ப நடத்தினாலும் அந்த பத்திரிகையில செய்தி வராது.
ஓஹோ,
அப்ப அவரு அதை ஆதங்கப்படுறாரு. ஆதங்கப்பட்டோம்னா அவருக்கு அதை சொல்றதுக்கு ஐயாட்ட தைரியம் கிடையாது. நான் வந்து எப்பவுமே ஐயாட்ட தைரியமா பேசுவேன். என்னைய பின்னால இருக்கிறவங்க சத்தம் போடுவாங்க, நான் நம்ம ஐயாட்ட நான் பேசாம யார் பேசுவேன், சும்மா இருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பேசுவேன் நான் ஐயா.
சரி,
அன்னைக்கு அந்த பிரச்சனையை நான் தான் பேசினேன் ஐயா அப்படின்னேன். அது உடனே பின்னால இருந்துட்டு நம்ம முல்லை ராஜனா அவரு திருவத்தூர்ல ஒருத்தர் இருக்காரு, என்ன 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 இருங்கண்ணே முல்லை ராஜன், என்ன என்ன இருங்கண்ணே முல்லை ராஜன் இருங்க, நம்ம ஐயாட்ட நம்ம சொல்லாம யாருன்னு சொல்லுவாங்கன்னா உடனே நீங்க சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னாங்க.
திருவொற்றியூர் முல்லை ராஜா, முல்லை ராஜா. சரி
ஐயா இந்த மாதிரி நாங்க உங்க பேர்ல தான், ஐயாவுடைய பேர்ல நாங்க இந்த பகுதியில இந்த மாதிரி மருத்துவ முகாம் இதெல்லாம் செய்யறோம் ஐயா, ஆனா அது பத்திரிகையில செய்தி வரமாட்டேங்குதுயா அப்படின்னு சொன்னேன்.
சரி சரி,
என் முன்ன வச்சா உடனே கூப்பிட்டாங்க அந்த செய்தி ரிப்போர்ட்டர் அங்கே கூப்பிட்டுட்டு உடனே அங்கேயே சொன்னாங்க, அவங்க என்ன செய்தி கொடுக்குறாங்களோ அந்த செய்தியை நீங்க போடணும் அப்படின்னு என் முன்ன வச்சா சொன்னாங்க. இதுல நாகராஜன் இன்னும் உயிரோட இருக்காரு, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். முல்லராஜன் கூட இருக்காரு, அவருக்கும் இந்த செய்தி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா,
அந்த மாதிரி நம்ம வந்து ஆமா நல்ல விஷயத்த அவங்க எப்பவுமே எடுத்துப்பாங்க.
இல்ல கருத்துக்களை அவங்க கொண்டு போறது வரவேற்பாங்க.
நீங்க அவங்க எங்கிட்ட நாங்க அங்கதானே வேலை பார்த்தோம், பேப்பர் மில்ல வேலை பார்த்தவங்க எங்களுக்கு தெரியும்.
சரி,
ஐயா வந்து எப்பவுமே ஒரு விஷயத்த ஒளிவு மறைவு இல்லாம இருக்கும்னு நினைப்பாங்க.
நானும் அங்கதானே 15 வருஷம் வேலை பார்த்தேன்.
ஆமா, நீங்களும் அங்க இருந்தா வந்துக்கிறீங்க. ஆனா நான் ஜூனியர், நான் சீனியர், நீங்க ஜூனியர் தான். அங்க இருந்து வந்தோம்னா நான் பெரிய ஐயா, அதுக்கப்புறம் சீப்பா ஆயத்தனார்கிட்டையும் போயிட்டு வந்தவன் தான்.
போயிட்டு
ஏன்னா இவரை பார்த்துட்டு அப்புறம் ஐயாட்ட போய் பெரிய ஐயாவும் பார்த்து தான் அப்பாயின்மெண்ட் வாங்கினேன்.
சரி சரி,
பெரிய ஐயாவையும் நான் வந்து அவங்க அடையாறு வீட்டுல இருந்து அவங்க மறையிற வரைக்கும் ஆண்டுதோறும் ஐயாவை சந்திப்பேன். பெரிய ஐயாவை ஆண்டுதோறும் ஒவ்வொரு தீபாவளி ஃபங்க்ஷனுக்கும் போவோம். ஐயா அவங்க எங்களுக்கு 50 ரூபாய் கொடுப்பார். ஒவ்வொரு வருஷமும் போவோம் நாங்க. அவர் மறையிற வரைக்கும் அடையாறு வீட்டுல நாங்க போய் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம் ஐயாவை.
போய் பார்த்துருக்கீங்க. சரி,
அதே மாதிரிதான் நம்ம சின்ன சிந்தா இதெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா ஐயாவுடைய வரலாற்றை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னா, அவர் வந்து கல்வி, ஆன்மீகம், விளையாட்டு, பத்திரிகை துறை, இப்படி பன்முகத்துறை கொண்டவர்.
விளையாட்டு
அவர் மாதிரி ஒரு மனிதன் பிறக்கவும் முடியாது, இருக்கவும் முடியாது. அதே மாதிரி கொடை வள்ளல், எவருக்கு கொடு வலதுகை கொடுப்ப இடகையில் வலதுகை கொடுப்ப இடகைக்கு தெரியாது.
இளவரசர்ன்றீங்களே,
அவர் யாருக்கு என்ன அள்ளி கொடுத்தான்னு தெரியாது. நாங்க போவோம், ஐயா வணக்கம், ஐயா பார்க்க வேண்டாமா, சூட்கேஸுக்குள்ள கையை விடுவாரு. சூட்கேஸுக்குள்ள எவ்வளவு இருக்குன்னு அவர் எடுக்கிறது தான்.
அவருக்கும் தெரியாது. ஆமா,
கைய வந்து உள்ள விடுவாரு. அது எவ்வளவு வெளியே வரும்னு சொல்ல முடியாது. சில நேரம் 500 வந்துடும், 200 வந்துடும், 150 வந்துடும், 50 வந்துடும், அவ்வளவுதான். வாரி வழங்கக்கூடிய அப்படிலாம் அவரு கொடுக்க நாங்க வாங்க. அப்படி இருந்தவர்கள் ஐயாவுடைய சிறப்புல ஒலிம்பிக்ல வந்து ஐயா தலைவரா இருந்தாங்க.
இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவர்.
ஒலிம்பிக், ஆமா, இந்திய ஒலிம்பிக் அந்த தலைவரா அவங்க இருக்கும்போது அது வரைக்கும் கபடி ஒலிம்பிக்ல சேர்க்கல.
ஆமா
பாத்தீங்கன்னா ஏன் இந்த கபடியை சொல்லலாம்னா, கபடி டீம்னாலே எங்க சன் பேப்பர் மில் டீம் தான் அப்போ பெருசா இருந்தது.
ஆமா ஆமா, பேசுவாங்க.
நாங்க எங்களுக்கு பயிற்சி கபடி டீம், தாமிரபரணி ஆத்துல நாங்க கபடி விளையாடுவோம்.
ஓ சரி,
ஆத்தங்கிற ஓரமா எங்களுக்கு ஓய்வு நேரத்துல எங்களுக்கு கபடி விளையாடுறது தான் எங்களுக்கு விளையாட்டு. எங்க டீம் தான் அப்போ திருநெல்வேலியில பல வேறு இடத்துல போய் அடிச்சுட்டு வருவாங்க.
ஓ
ஆமா, பேப்பர் மில் டீம் இங்க வெற்றி பெற்றதுங்கிறத நீங்க நிறைய பார்க்கலாம் அந்த காலகட்டம்.
நம்பர் 1.
ஆமா, சேவியர்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர்லாம் கபடியினுடைய ஹெட் ஆஃப் the லீடரா இருந்தார் சேவியர் அவர்.
சரி
நாங்களும் அந்த அப்ப நாங்க சின்ன வயசு, அவங்க எல்லாம் சீனியர், நாங்க ரொம்ப ஜூனியர். நாங்களும் அவங்களோட விளையாடுவோம், கபடி விளையாடுவோம், நாங்களும் விளையாடுவோம்.
சரி.
நானும் கபடி பிளேயர் தான், எனக்கும் கபடி ரொம்ப பிடிக்கும்.
ஓ
இப்ப சமீபத்துல மெரினா பீச்சில் போய் எல்லாம் விளையாடுவோம்.
அப்படியா?
இந்த ஒரு விரல் உடைஞ்சு போச்சு அடிச்சுல, இப்பதான் ரொம்ப நாளா போறது இல்லை.
ஓ,
அந்த மாதிரி போவோம். அந்த விளையாட்டை ஒலிம்பிக்ல கொண்டு போய் சேர்த்தது ஐயா.
அது ஒரு எவ்வளவு பெரிய ஒரு பெருமை அது, பாரம்பரிய விளையாட்டு.
ஆமா, தமிழர்களுடைய பண்பாடு கலாச்சாரத்துல ஒண்ணுங்க கபடிங்கிறது, தமிழர்களுடைய பண்பாடு கலாச்சாரத்துல ஒண்ணு.
ஆமா ஆமா.
அதை கொண்டு வந்து சேர்த்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஐயா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஐயா பத்தி பேசினா எனக்கு 5 நாள் வேணும் சொல்றேன். தென்காசி கோபுரங்கிறது யாருமே கட்ட முடியாம கிடந்தது, இடிஞ்சு தவிர்ந்து கிடந்து. அந்த கோயிலை எடுத்து கட்டினாங்க. அதுக்கு முன்ன பராக்கிரம பாண்டியன்.
இரண்டாம் பராக்கிரமம் இவர் சொல்லுவாங்க.
ஆமா, இவங்களை வந்து அதுக்கு பிறகுதான் இரண்டாம் பராக்கிரம பாண்டியன் இதான் நம்ம அழைச்சாங்க.
பாண்டியன்.
நம்ம அண்ணாச்சி மணலி காமாட்சி பாண்டியன் எல்லாம் எங்க பேசினாலும் ஐயாவை பராக்கிரம பாண்டியன் தான் பேசுவார்.
ஆமா ஆமா,
ஆனா அது யாரும் செய்ய முடியாம கிடந்து அதுலயே போட்டிருக்கு பெரிய சாதனை.
பெரிய பெரிய சாதனை.
அந்த இது. கோயில்னா என்ன பெரிய கோயில் பாத்தீங்களா?
கண்டிப்பா.
தென்காசி கோயில் எங்க இது?
ராஜகோபுரம்ல இருக்கு.
தென்காசிங்க. நான் இப்பதான் வடகாசி போயிட்டு வந்தேன்.
சரி.
தென்காசியோட வடகாசியை ஒப்பிடவே முடியாது.
ஓ, என்ன
அது என்ன கோயிலா? இது என்ன கோயில்? தென்காசி, அது வடகாசி. கோயில் கோபுரமும் கோயிலும் அதனுடைய அமைப்பும் உள்ள போய் உட்கார்ந்தீங்கன்னா குளு குளுன்னு இருக்கும்.
தென்காசியில்
ஆமா, தென்காசியில அந்த கோபுரத்துல அப்படி நின்னீங்கன்னா காத்து எங்க இருந்து வருதுன்னே சொல்ல முடியாது. அந்த கோயிலை பராமரிச்சு கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய வாய்ப்பு நம்ம ஐயாவுக்கு தான் கிடைச்சு.
சரி,
ஐயா அதை செய்து முடிச்சதுனால அவரை பராக்கிரம பாண்டியன்னு நம்ம இன்னைக்கு அழைச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
இரண்டாம் பரவ. கண்டிப்பா
ரெண்டு, அது போக பத்திரிகை துறையை பொறுத்த மட்டும் உங்களுக்கு நல்லா தெரியும்.
தெரியும். ஆமா,
இதுல நான் ஒன்றும் புதுசா சொல்ல வேண்டியது இருக்காது.
நம்பர் 1ல
தந்தி தினத்தந்தியை நம்பர் 1 இடத்துக்கு கொண்டு வந்து இன்னைக்கு 2 கோடி வாசகர்கள் நிறைந்திருக்குன்னா அதற்கு ஐயா இருக்கும்போதே 1 கோடியை தாண்டிடுச்சு.
வாசகர்கள்
அவருடைய மகனையும் பாலசுப்ரமணிய ஆதித்தனையும் நம்ம அது 8 அடி 5 16 அடின்னா இது 32 அடிங்கிற மாதிரி இன்னைக்கு உலகம் முழுவதும் கொண்டு போயாச்சு.
கொண்டு போய் துபாய் எல்லா வெளிநாட்டுக்கும் போயிடுச்சு.
இலங்கைக்கு கொண்டு போயாச்சு, மற்ற நாடுகளுக்கும் பல நாடுகள் ஐயா இந்தியா முழுவதும் கொண்டு போனாங்க.
ஆமா
இவர் வந்து உலக நாடு முழுவதும் இப்ப கொண்டு போயிட்டு இருக்காரு.
ஆமா,
சோ அது பறந்து போயிட்டு இருக்குது. 2 கோடி வாசகர்கள் கொண்ட தினத்தந்தி. அந்த செய்தியை சில கவர்னர்கள் எல்லாம் கூட சொல்லுவாங்க, அந்த தந்தி பேப்பரை பார்த்து நாங்கள் தமிழ் கற்றுக்கொண்டோம் சொன்ன கவர்னர்லாம் இருக்காங்க.
கத்துக்கிட்டோம்.
அப்படியே அதே மாதிரி இங்க வரக்கூடிய எல்லாரும் தமிழ் கத்துக்கணும்னா அது தினத்தந்தியை படித்தால் தமிழ் கத்துக்கலாம்.
பாமரன் கூட ஈஸியா படிக்கலாம்.
பாமரனும் ஆமா, பள்ளிக்கூடத்துக்கே போகாதவனும் தினத்தந்திய கையில எடுத்தாம்னா அவன் அந்த தமிழை கத்துக்கொள்ளுவான். அதனாலதான் எல்லா பார்பர் ஷாப்லயும் டீ கடையிலயும் காலங்காலமா உங்களுக்கு வந்து தந்தி பேப்பர் கடை இருக்கு.
இருக்கு, இன்னமும் இருக்க.
அதுல படிச்சதெல்லாம் யாரு?
கிராமங்கள்ல பார்க்கலாம், பெரியவங்க வந்து உட்கார்ந்து படிச்சுட்டு இருப்பாங்க.
ஆமா, யாரு படிச்ச இன்னைக்கும் யாரு எழுத்து கூட்டி படிச்சுக்கிட்டு இருக்கிறது யாரு? பாமர மக்கள்.
பாமர மக்கள்
படிப்பறிவு இல்லாத மக்களுக்கும் எளிய தமிழ்.
இல்ல, ஒரு வாசிக்கும் திறனை அதிகப்படுத்தினது அந்த.
அதான் அந்த தமிழிலே எளிய தமிழ், எளியவனும் கற்றுக்கொள்ளக்கூடிய தமிழ், உரையாடல் தமிழ்.
ஆமா,
அதாவது தமிழுங்கிறத இலக்கணம் தமிழாக எழுதாமல் உரைநடை தமிழாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த ஒரு மிகப்பெரிய பத்திரிகை.
முறையாக
அந்த பத்திரிகை தயாரிச்சு அந்த பேப்பராக்கி அந்த பேப்பர்ல இருந்து அவரை அச்சிட்டு அவர் ஆங்கிலேய காலத்துல பட்ட வேதனைகள் சோதனைகள்ங்கிறது அது ஆதித்தனாருடைய வரலாற்றுல நிறைய பேச வேண்டியிருக்கு. அது அவருடைய வரலாறு.
கண்டிப்பா
இது சிவந்தி ஆதித்தனாருடைய வரலாறுல அதை நம்ம பேசணும்னா இன்னும் நீண்டுகிட்டே போகும் அந்த வரலாறு.
ஆமா,
ஐயா சீபா ஆதித்தனாருடைய வரலாறு எடுத்தா அவர் தமிழுக்காக ஆற்றியிருக்க தொண்டு, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு.
உயிர் தமிழுக்கு. ஆமா,
யாரும் எடுக்காத ஒரு ஆப்ஷனை எடுத்து அவங்க பண்ணாங்க. அவங்க ஆரம்பிச்சதுதான் நாம் தமிழர் கட்சி. 1965 வரைக்கும் நாம் தமிழர் கட்சியாக அவங்க செயல்பட்டாங்க.
செயல்பட்டாங்க,
அதுக்கப்புறம் தான் அந்த கட்சி இன்னைக்கு இப்படி இப்படி இப்ப நடந்துகிட்டு இருக்குது. ஐயாவுடைய செயல்பாடு தமிழர்களுக்காகவே அவங்க வாழ்ந்தாங்க. இல்லைன்னா அவரு சீபா ஆதித்தனாரு சிங்கப்பூர்ல பொண்ணை கட்டிக்கிட்டு அவர் அங்கேயே இருந்திருக்கணும்.
இருந்திருப்பாங்க.
அவரு மிகப்பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அவங்க அப்பா மாமனார் பெரிய லாயர்.
நம்ம இவரும் பாராட்டலா படிச்சவரு.
இல்ல, அப்பவே தெலுங்கர்கள் உள்ள இருந்துட்டு தெலுங்கு ஆதிக்கம் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, அந்த ஆதிக்கம் இருந்தனால தானே இவருங்க வாராரு.
இவரு வராரு,
தெலுங்கு நாயக்க மன்னர் காலத்துல இருந்த தெலுங்கருடைய ஆதிக்கம் வந்துடுச்சு இல்லையா?
அதனால தமிழை விட்டுறக்கூடாதுன்னு
அதை தமிழை விட்டுறக்கூடாதுன்னு தானே அவரு அங்க இருந்து மெனக்கெட்டு 1940ல இங்க வாராரு.
வாராரு.
அவரு மலேசியாவிலே பெரிய ஜம்பானா இருந்திருக்கலாமே. காந்தியை பேட்டி எடுத்தவர் இல்லையா?
கண்டிப்பா. எவ்வளவு பெரிய விஷயம்.
வட்டமேச மாநாட்டுல காந்தியை போய் நிருபரா பேட்டி எடுக்காரு.
பேட்டி.
அங்க நிருபர் ட்ரைனிங் எல்லாம் எடுத்துட்டு தானே இங்க வர்றாரு சிபா ஆதித்தனாரு.
ஆமா.
அவருடைய வரலாற்றுல பார்த்தா நிறைய ஐயாவை பத்தி பேசலாம். ஏன்னா ஐயா பெரியவரை பத்தி பேச சொன்னா இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு மேல பேசுவேன்.
இல்ல, அவரு பெரிய பத்தி நம்ம இன்னொரு நேர்காணல பார்க்கலாம்.
ஆமா, அது இப்ப இன்னைக்கு நம்ம சிவந்தி ஐயாவை பத்தி பேசிட்டு இருக்கோம். ஐயா இன்னும் நம்மோடு இருந்திருந்தால் 2011 ஆரம்பிக்கப்பட்ட பெருந்தலைவர் மக்கள் கட்சிக்கு 2013 ஐயா நம்மை விட்டு பிரிந்து இன்றைக்கு 12 ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையில் இந்த கட்சிக்கு ஐயா அவர்கள் 12 ஆண்டு காலம் இன்னும் உயிரோட இருந்திருந்தால் மிகப்பெரிய வெற்றியை இந்த இயக்கம் அடைந்திருக்கும்.
கண்டிப்பா.
அது என்னவோ ஆண்டவனுடைய சோதனை. இத்தனை மிகப்பெரிய செயல்பாடுகள் எல்லாம் செய்த ஒரு இளவரசராக, ராஜாவாக, ஒரு சமுதாய மக்களுடைய பராக்கிரம பாண்டியனாக விளங்கிய ஐயா சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் இந்த காலம் மிக விரைவில் அவரை கொண்டு சென்று விட்டது. நாம் ஏற்கனவே சொன்னது போல் நல்லவர்கள் நீண்ட காலம் வாழ்வது இல்லாமல் இருந்து விட்டது. காமராஜரும் 72 73 வயது வரை தான் அவரும் வாழ முடிந்தது, 72 வயதில்.
ஆமா,
அதே போன்று 72 வயது 73 வயது வரைக்கும் தான் நம்ம சின்னையாவும் நம்மோடு இருந்திருக்கிறாங்க.
இருந்தார்.
அவங்க 92 93 வயது வரைக்கும் ஐயா நம்மளோடு இருந்திருப்பார்களே ஆனால் இந்த சமூகமும் வெற்றி அடைந்திருக்கும்.
கண்டிப்பா.
இந்த பெருந்தலைவர் மக்கள் கட்சி மிகப்பெரிய அளவிலே கொடி கட்டி பறந்திருக்கிறோம். அண்ணாச்சி என்ஆர் தனபாலன் இல்ல மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருந்ததுனாலதான் அந்த பெருந்தலைவர் மக்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது அதை யாருக்கிட்ட கொடுத்தால் அந்த கட்சி மீண்டும் அதை கொண்டு செல்வார்கள் அந்த நிலைப்பாட்டுல அதை இந்த கட்சியை என்ஆர் தனபாலன் அவங்க ஒப்படைச்சாங்க. என்ஆர் தனபாலன் அவர்களுக்கு ஒரு சீட்டை கொடுத்து அவங்கள பிரதிநிதித்துவம் ஆக்கி அந்த பிரதிநிதித்துவம் பெரம்பூர் தொகுதியில நம்ம 2011 தேர்தலை சந்திக்கும் போது அதற்கு வேண்டிய செலவினங்களையும் ஐயா கொடுத்தாங்க. அதெல்லாம் ஐயாவுடைய கொடுத்ததை யாரும் நெஞ்சார நாம நேசிக்க வேண்டும். ஐயா அவர்கள் அதையும் கொடுத்து நான் ஆட்களையும் நம்மளை விட்டு சில பேர் செயல்பட சொன்னார்கள். அதில் சில குளறுபடிகள் நடந்தது. அதெல்லாம் நம்ம ஒரு விரிவா பேசக்கூடாது இந்த நேரத்துல ஐயாவுடைய நினைவு நாள். அதனால நாம தொடர்ந்து ஆண்டுதோறும் அவரு 2013 ஐயா இறந்ததிலிருந்து முதல் நினைவஞ்சலி கூட்டம் நாம தான் பெருந்தலை மக்கள் கட்சி தான் போட்டோம். வள்ளுவர் கோட்டத்துல முதல்ல நம்ம பண்ணோம். அதுக்கப்புறம் காமராஜர் அரங்கத்திலே நாம வந்து ஒரு பெரிய நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி ஐயாவுடைய நினைவஞ்சலி நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
பண்ணோம்.
இன்னைக்கும் தமிழ்நாடு முழுக்க எங்க பெருந்தலைவர் மக்கள் கட்சி எந்த கூட்டம் நடந்தாலும் ஐயா சிவந்தி ஆதித்தனாருடைய படத்தை வச்சு அவருடைய படத்தை வணங்கிதான் நம்முடைய தலைவர் என்ஆர் தனபாலன் அவர்கள் கூட்டத்தை நடத்துகிறார்கள். ஐயா இல்லை என்றாலும் அவர் இருக்கிறதாக நினைத்து அவருடைய ஆசையை பெற்று அது மூலமாக தான் இந்த பெருந்தலைவர் மக்கள் கட்சியை நாம் இன்றைக்கும் வழிநடத்தி கொண்டிருக்கிறோம்.
என்றைக்கும் ஐயா நம்மளோடு இருந்து இந்த இயக்கங்களையும் இந்த சமுதாய மக்களையும் பாதுகாக்க வேண்டும் என்று ஐயாவை வணங்கி.
இப்ப நம்ம ஐயா சிவந்தி ஆதித்தன் அவர்கள் வந்து மிகப்பெரிய பொறுப்புலாம் வகிச்சிருக்காங்க. இருந்தா கூட செரிப்புங்கின்ற பதவி வகிச்சிருக்காங்க இல்லையா? அது எப்படி அந்த பதவி அவங்களுக்கு கிடைச்சது?
அந்த காலகட்டத்துல ஐயாவுக்கு முன்னாடி டாக்டர் செரீப்புன்ட்டு ஒருத்தர் கீழ்ப்பாக்கத்துல டாக்டரா இருந்தாரு.
சரி.
அது அவருக்கு கொடுத்திருந்தாங்க. இந்த செரிப்புங்கிறது வந்து அப்போ இப்ப எடுத்துட்டாங்க, அந்த பதவியவே எடுத்துட்டாங்க டோட்டலா.
ஓ, இல்ல, ஆமா,
அப்போ வந்து எப்படி அந்த செரி பதவி இருந்து அப்படின்னு சொன்னா, ஒரு நாட்டுடைய ராஜாக்களோ இல்ல வேறு ஒரு நாட்டிலிருந்து இங்க வரக்கூடிய தூதுவர்கள் பிரதிநிதிகள் வந்தா இந்த செரிப்புடைய வீட்டுலதான் தங்கணும்.
பிரதிநிதிகள்.
இந்த செரிப்பை பார்த்துட்டு தான் அரசு முறை பயணமாக அவங்க பயணம் பண்ணணும்.
ஓ ஓ, சரி சரி, அவ்வளவு பெரிய.
ஒரு பெரிய சிறப்பு அந்தஸ்து கொடுத்து வச்சிருந்தாங்க. இது ஆங்கில காலத்துல இருந்து கொடுக்கப்பட்ட பதவி.
சரி.
அந்த பதவியில கடைசி செரிப்பு வந்து யாருன்னா நம்ம சிவந்தி ஐயா தான்.
ஓ
ஐயாவுக்கு செரிப்பான பிறகு அவங்களுக்கு அப்பதான் அதான் நான் சொன்னல, இந்த நாடார் சமுதாயம்னாலே ஒரு வன்மம் இருக்கு.
ஓ, சரி
இதைத்தான் நான் சொல்றேன். ஏன் இதுக்கு முன்ன ஐயாவுக்கு முன்னாடி பல பேர் செரிப்பா இருந்திருக்காங்க.
சரி,
ஆனா ஐயா செரிப்பான பிறகு பாத்தீங்கன்னா அந்த செரி பதவியவே காலி பண்ணிட்டாங்க.
காலி பண்ணிட்டாங்க.
இதுதான் நம்மளுடைய இது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம மபொசி மாநிலங்களவையில சட்டமன்றத்துல இருக்கக்கூடிய மாநிலங்களவையில அவர் தலைவரா இருக்காரு.
ஆமா,
அதுக்கு முன்னாடி எல்லாம் அதை பற்றி நீக்கணும்னு யாரும் நினைக்கல.
சொல்ல
இவரு தலைவரா இருந்தாரு, அந்த அவையவே கேன்சல் பண்ணிட்டாங்க.
கலைச்சிட்டாங்க.
கடைசி கடைசி அவைத்தலைவர் யாரு? மபொசி.
மாப்போசி.
மபொசி தலைவரா வந்த உடனே இனி அந்த அவையே வேண்டாங்கிறாங்க. ஆக ஏதோ இந்த சமூகத்தின் மீது இந்த ஆட்சியாளர்கள் பெரிய வன்மத்தை வைத்திருக்கிறார்களோங்கிற ஆதங்கம் எனக்கு இருக்கத்தான் செய்யுது.
நன்றி நாஜி. சில ஐயாவை பத்தி சரியாத சில தகவல்கள்லாம் நீங்க சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சிறப்பு. நன்றி நாஜி.
நன்றி நன்றி நன்றி.